Welcome to our channel estate Karanga Samayal. இன்றைக்கி நம்ம இறால் வச்சு ஒரு இறால் மசாலா தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க கூட இதை அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வெள்ளைப்பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு தண்டு கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், அதாவது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து கொர கொரப்பாக சதைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சதைச்சி எடுத்த அந்த இஞ்சி பூண்டு வெங்காய விழுதை வந்து நம்ம இறால் வந்து நான் ஒரு அரை கிலோ எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட அதையும் சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் தான் அதில் ஆட் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நைஸாக அந்த இறாலில் நல்லா பிரட்டி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டில் இருக்கணும். அப்போனா தான் அதோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு அந்த என்ன நம்ம எதிர்பார்க்குறோமோ அந்த அளவுக்கான டேஸ்ட் கிடைக்கும். இப்போது ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சு அதை நான் கொஞ்சம் ஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வந்து தண்ணியே எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அடிஷ்னலாக நம்ம ஒரு பொருளுமே இதில் சேர்க்க போகிறது இல்லை. நல்லா இதை ஃபஸ்ட்டு ஹீட் ஆகிற மாதிரி நல்லா சிம்மில் வச்சு நல்லா பெரட்டி விட்டுக்க போகிறோம். இப்போது அதில் உள்ள தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த டைமில் ஏன்னா நம்ம ஒரு ஒரு அஞ்சு செகண்டுக்கு இடையில நம்ம கிண்டி விட, ஏன்னா இதில் நம்ம தண்ணியுமே சேர்க்கலை, அடியில் அந்த மசாலாலாம் தீய தொடங்கிரும். அதனால் பார்த்து லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி வெளியாக ஆரம்பிக்கும் போது நம்ம இதை மூடி போட்டு குக் பண்ணிக்கணும். ஏன் நம்ம ஸ்டார்டிங்லேயே மூடி போடலை அப்படின்னா அதோட மசாலாவோட பச்சை மணம் எல்லாமே போகணும். அதனால தான் நம்ம மூடி போடலை. இப்போ மூடி போட்டோன்னே பார்த்திங்களா, அதில் உள்ள எக்ஸஸான வாட்டர்ஸ் எல்லாமே வெளியாயிருச்சு. அப்படி இருந்துமே அடியில் லைட்டாக பிடிக்க தொடங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு இதனால தான் நம்ம மூடி போட்டு அந்த ஆவிலேயே வேக வைக்கணுங்கிறதுக்காக நம்ம மூடி போட்டு வேக வச்சுருக்கோம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம லாஸ்ட் வரைக்குமே குக் பண்ண போகிறோம். எக்ஸஸாக நம்ம அந்த ஃபஸ்ட்டு சேர்த்த ஆயில் தான், அதுக்கப்புறம் நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்கல. ஆனால் அதில் ஆயில் இருக்கிற மாதிரியே காட்டலை பார்த்திங்களா. அதனால தான் நம்ம அந்தளவுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சோன்னா அந்த ஆயில் எல்லாமே அதை அப்சர்வ் பண்ணிடும்.
இப்போவுமே லைட்டாக நம்ம மூடி போட்டுக்குவோம். இப்போ மூடி போடுறதுக்கான காரணம் தண்ணி எதுவுமே இல்லை, ட்ரை ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அந்த ஆவியில் குக் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மூடி போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த மசாலாவில் இருக்கிற தண்ணியை பூரா எடுக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் பிரட்டி விடுங்க. நல்லா கொஞ்சம் ட்ரை ஆக்கி எடுக்கிற மாதிரி, ஓவர் ட்ரை ஆக்கவும் வேண்டாம். அப்போ வந்து நமக்கு வந்து இந்த இறால் வந்து ரொம்பவும் ஹார்டாக ஆரம்பிச்சிரும். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், உங்களுக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தால் நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.